தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை Kovai SIVASHAKTHI ஜோதிடர். உடம்புல மச்சம் இருக்குதுங்க. அந்த மச்சம் இருந்தால் அதிர்ஷ்டமாக, இந்த இடத்துல மச்சம் இருந்தால் அதிர்ஷ்டம், அந்த இடத்துல மச்சம் இருந்தால் அதிர்ஷ்டம்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைங்க அப்படின்னா, எல்லாருக்குமே எல்லா இடத்துலையுமே மச்சம் இருக்குதுங்க. இந்த மச்ச சாஸ்திரங்கள்னு அப்படி சொல்லக்கூடியதில் ஒரு சில இடங்களில் மச்சங்கள், அதாவது ப்ரௌன் கலரில் இருக்குங்க, கருப்பு கலரில் இருக்கும். இந்த மாதிரி மச்சங்கள் ஒவ்வொரு இடத்துல இருந்தால் ஒவ்வொரு பலன்களை உண்டாக்கி கொடுக்குங்களாமா. மச்சக்குறி சாஸ்திரம் என்ற நூலில் இது பற்றி நம்ம விவரித்து குறிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சில மச்சங்கள் எதிர்மறையான பல விஷயங்களும் கொடுத்து போடுங்க. அதுபோல் ஆண்களுக்கு ஒரு விதமாக பலன்களும் பெண்களுக்கு ஒரு விதமான பலன்களும் உண்டாக்கி கொடுக்குங்க. ஆணுக்கு இருக்கும் அதே இடத்துல பெண்ணுக்கும் இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் ஒரே பலன்களை கொடுக்காதுங்க. பொதுவாக ஆண் ஜாதகம் ஒரு டைப்பாக பார்க்கணுங்க, பெண் ஜாதகத்தை ஒரு டைப்பாக பார்க்கணுங்க. ரெண்டும் ஒரே மாதிரி வந்து பார்த்து பலன் சொல்லக்கூடாதுங்க. ஆண் ஜாதகத்தில் இருக்க கிரகங்கள் வேறு மாதிரி பலன்கள் கொடுக்கும், பெண் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களும் வேறு மாதிரி பலன் கொடுக்குங்க. அதனால் இந்த பலன்கள் மாறுபடுங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு பண்ணிக்கோணுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.